ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2026ஆம் ஆண்டில் 6 கிரக கூட்டணி ஏற்பட போகுது. இந்த கூட்டணி என்பது எப்போ தொடங்குது அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஆங்கில தேதி கணக்குப்படி 7/2/2026 ஆஃப்டர் மிட்நைட் 2:42 அளவிலேயே தொடங்கியது. தமிழ் கணக்குப்படி விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை உதயாதி நாளிகை 51.46 அந்த நேரத்தில் இந்த கிரக கூட்டணி ஆரம்பம் ஆகின்றது. ஆரம்பம் ஆகுது அப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னு சொன்னால், சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம், அதாவது காம சுகத்திற்கும் யோக நிலைக்கும் பொன் பொருள் சம்பாத்தியம் சொகுசு வாழ்க்கைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிராச்சாரியார் அவிட்டம் 2ஆம் பாதத்தில், அதாவது மகரத்தில் இருந்து அவிட்டம் 3ஆம் பாதமாகிய கும்பத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார், பிரவேசமாகிறார். அது ஏற்கனவே அங்கே இருந்து கொண்டிருக்கக்கூடிய புதன், சனி, ராகு இவர்களோடு அந்த சுக்கிரன் இணைஞ்சிருந்தார். அப்போ கிட்டத்தட்ட அந்த தேதியில் 4 கிரகங்கள் கூட்டணியில் இருப்பாங்க. இதுவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அந்த நேரத்தில் உள்ள பாதாசார விவரம், அதாவது வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்கள்: அவிட்டம் 1இல் சூரியன், சித்திரை 4இல் சந்திரன், திருவோணம் 3இல் செவ்வாய் அஸ்தமனம், சதயம் 2இல் புதன், புனர்பூசம் 2இல் வியாழன் வக்கிரம், அவிட்டம் 3இல் சுக்கிரன் அஸ்தமனம், பூரட்டாதி 3இல் சனி அதிசார ஓட்டம், சதயம் 3இல் ராகு, பூசம் 1இல் கேது. இந்த மாதிரியான நிலவரங்கள். அதாவது கும்பராசியிலே பிறந்த உங்களை பொறுத்த மட்டில் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம். ஆனால் சோதனைகளை வாழ்க்கையாக வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் அனுபவிக்க முக்கிய ராசி எது அப்படின்னா கும்பராசியில் பிறந்த நீங்கள் தான். அதாவது சோதனை என்பது வாழ்க்கையில் அப்பப்போ எங்கெங்கேயோ வரலாம் போகலாம். துன்பம் அப்படின்னு வச்சுக்கணும். துன்பம் என்பது அப்பப்போ ஏகதேசம் வந்து போகலாம். வாழ்க்கையே துன்பமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரியான ஒரு ராசிக்காரங்க தான் கும்ப ராசிக்காரங்க. இந்த காற்று ராசி காற்று ராசி அப்படின்னு பேர். இந்த மண்டலம், அந்த கும்ப மண்டலம் என்பது முழுக்க காற்றினால் நிரப்பப்பட்டதாக இருக்கின்றது. இந்த காற்றினால் நிரப்பப்பட்டது அப்படின்னு சொல்லும் போதே புரிஞ்சிருக்கும், அது ஒரே சீராக காற்று அடிப்பது கிடையாது. வெப்ப காற்று, சாதாரண வெப்பம், அதிக வெப்பம், இன்னும் மோசமான வெப்ப காற்று, அனல் தணல் உள்ள காற்று. இந்த வெப்ப காற்றிலே பல வகை காற்றுகள் இருக்கு. அதே போல குளிர் காற்று, மிதமான குளிர், நடுநிலையான குளிர், அதிக குளிர், அதிக அதிகமான குளிர்.
இந்த மாதிரியான காற்று இருக்குது. அதே போல் தென்றல் காற்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஏகதேசம் அடிக்கும். அந்த இளவேநீர் காலத்தில் அந்த கத கத கதன்னு இருக்கும், கொதிக்கும் அந்த நேரங்களில். அப்படிப்பட்ட சமயத்தில் ஒரு சின்ன காற்று அடிக்கும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது காதல் மயக்கம் அந்த இடத்துல கிடைக்கும் எல்லாருக்குமே. அதான் இளவேநீர் காலம்னு சொன்னோம். அப்படிப்பட்ட காலம் அது தென்றல் காற்று, இனிய தென்றல் காற்று அப்படின்னு சொல்லுவோம். அது எப்போதாவது ஒரு சமயம்தான் அப்படி கிடைக்கும். ஆக காற்றின் தன்மை ஒரே சீராக இருப்பது இல்லை. காற்றின் அழுத்தங்களும் மாறுபட்டு கொண்டே இருப்பது போல கும்பராசியிலே பிறந்தவர்களுடைய வாழ்க்கை இப்படி மாற்றங்கள், பல வகையான மாற்றங்களோடு தான் ஓடிக்கொண்டிருக்கும். அப்பப்ப ஏகதேச ஒரு தென்றல் காற்று என்ற யோகம் அவ்வப்போது கிடைக்கும். இதன் அடிப்படையில் தான் கும்பராசிக்காரங்க ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. அதே சமயத்தில் தாய் அப்படின்னு சொன்னால் ரொம்ப இறக்கப்பட்டுருவீங்க. அம்மா அப்படின்னு யாரும் கேட்டாங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லாமல் கொடுப்பீங்க. அந்த ஈவு இரக்கம் என்பது ரொம்ப உங்கள்கிட்ட உண்டு. அப்படி வாழ்நாள் முழுக்க சோதனை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் பொழுது இறைவனும் உங்களுக்காக இறக்கப்பட்டு சில நேரங்களில் கிரக கூட்டணிகள் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார். இந்த வாழ்த்து இறைவனுடைய வாழ்த்து அப்படின்னு சொன்னாலே சும்மா இருக்காது. அந்த வாழ்த்தின் பலனாக நிறைய உங்களுக்கு சுகபோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதில் நல்ல கிரகம் கெட்ட கிரகம் இதெல்லாம் விட்டுறணும். எல்லா கிரகமும் ஒன்று சேர்றாங்க. அப்படி ஒன்று சேருவதே உங்கள் வீட்டில் தான் ஒன்று சேரக்கூடிய ஒரு கட்டம். வேற ஒரு இடத்துல அவங்க மாநாடு நடத்தலை, உங்கள் வீட்டில் தான் மாநாடு நடத்த போகிறாங்க. ஆகையினால நிச்சயமாக தென்றல் காற்று தான் வீசும். ஏன்னா ராஜாவே அங்கே தான் வரப்போகிறார். அந்த ராஜா வரக்கூடிய தேதி 13/2/2026. அன்றைய தினம் காலையில் சூரிய உதயம் 6:42 அந்த நேரத்தில், அதாவது விடிந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். மாசி மாதம் முதல் நாள் அன்றைய தினம் நம்ம கணக்கு பார்த்தோம்னு சொன்னோம்னா, அவிட்டம் 2ல் இருக்கக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்துக்கு வந்துருந்தார். அவிட்டம் 3இல் சூரியன், மூலம் 3இல் சந்திரன், திருவோணம் 4இல் செவ்வாய் அஸ்தமனம், சதயம் 3இல் புதன், புனர்பூசம் 2இல் வியாழன் வக்கிரம், அவிட்டம் 4இல் சுக்கிரன் அஸ்தமனம், பூரட்டாதி 3இல் சனி அதிசார ஓட்டம், சதயம் 3இல் ராகு, பூரம் 1இல் கேது. ஆக இந்த இடத்துல மாசி முதல் நாள் அன்று உங்க வீட்டுக்குள்ள மகாராஜாவும் வந்து சேர்ந்திருந்தார். மகாராஜா வந்தாச்சுன்னு சொன்னாங்க எல்லாமே ஏசி ரூம் போல எல்லாம் ஆக்கணும் இல்லையா? அது போல ஆல்ரெடி ஏற்கனவே இளவரசன், மந்திரி, வேலைக்காரன், அதே போல் ஸ்டோர் கீப்பர், டைம் கீப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், அதே போல் ஒற்றர் கூட்ட தலைவனாகிய ராகு ஏற்கனவே இருக்கிறாங்க. ஆனால் ராஜா வந்த உடனே அந்த இடம் ரொம்ப பாதுகாக்கப்படுகின்றது.
சூரியன் அப்படிங்கிறவர் மகாராஜா வந்துட்டார். மாசி 1ஆம் தேதி வந்த உடனே எல்லாரும் உஷாராயிருந்தாங்க. ஆகா ராஜா வந்துட்டார் யா அப்படின்னு சொல்லி அந்த 5 கிரக கூட்டணியாக அங்கே ஏற்படுகின்றது. அடுத்தபடியாக இதுதான் கிளைமாக்ஸ். அடுத்தபடியான நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, படைத்தளபதி வரணும் இல்லையா? அந்த படைத்தளபதி அப்படிங்கிறவர் உங்க வீட்டுக்கு 12ஆம் இடத்துல, உங்க வீட்டை சார்ந்த வீடு தான் மகரம், அந்த வீட்டில் உச்சம் பெற்று போய் இருக்கிறார். அவர் இங்க வந்து சேரணும். அந்த வரக்கூடிய தேதி தான் 21/2/2026 ஆஃப்டர் மிட் நைட் 1:20 அளவில் அவரும் வந்து சேர்ந்திருந்தார். இவர் படை தளபதி. ராஜா வந்துட்டாருன்னா படைத்தளபதி வந்தாகணும். மந்திரி வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் முன்னாலே போயிட்டாங்க, படைத்தளபதி மட்டும் பின்னால வாரார் கடைசியாக. இப்படி 6 பேரும் ஒன்றிணைகின்றார்கள் உங்களுடைய வீட்டில். சரி, உங்களுடைய வீட்டில் இப்படி இணைஞ்சாச்சுன்னு சொன்னாலே எல்லாமே யோகமாக கிடைச்சிருமா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முழு மூல காரணமாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு இந்த 6 பேரையும் அவர் கவனிக்கிறார். அவருடைய ஸ்பெஷல் பார்வை அங்கே விழுது. அப்படி ஸ்பெஷல் பார்வை விழுகின்ற காரணத்தினால இந்த 6 பேருடைய கூட்டணி உங்களுக்கு மிகவும் வரப்பிரசாதமான ஒரு கூட்டணி, ஒரு பார்வை. அந்த கூட்டணியினால் உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தமட்டில் நிச்சயமாக 7/2/2026 பின்னிரவு 2:42 இருந்தே உங்களுக்கு யோகம் தொடங்கிறது. சில பேருக்கு இந்த காலகட்டத்திலேயே நல்ல யோகம் ஆரம்பம் ஆகிவிடும். சில பேருக்கு 13/2/2026 முதல் தொடங்கும். மீதி உள்ளோருக்கு ஆக மொத்தத்தில் கும்பராசியில பிறந்த அத்தனை பேருக்குமே 21/2/2026 முதல் அந்த காலகட்டமானது கிட்டத்தட்ட 3/3/2026 காலை மணி 7:37 அளவில் அந்த சனிப்பெயர்ச்சி நடக்குது இல்லையா, அதுக்குள்ளாக இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் 3/3/2026 பின்னிரவு 2:58 உள்ளாக நல்ல யோக போகங்கள் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்து சேர வேண்டும். இதோடு விட்டு விடுவராப்புல இல்லை. மந்திரி வந்து அடுத்தபடியாக அவர் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறார். அது எப்போ அப்படின்னு சொன்னால் அந்த 3/3/2026 பின்னிரவு மணி 2:58 அந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்குள்ளே என்ட்ரியாயிரார். அவர் சொந்த நட்சத்திரம்தான். 3ஆம் பாதம் வரைக்கும் தான் கும்பம், 4ஆம் பாதத்துக்குள்ள என்ட்ரியாகி அவர் உச்சம் அடைந்து விடுகின்றார். 12ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாகி அவர் வந்து 21/2 உங்க வீட்டுக்குள்ள வந்தார். அதே சமயத்துல 3/3/2026 வரைக்கும் சுக்கிரன் அங்கேயே இருந்துட்டு அன்றைய பின்னிரவு மணி 2:58, அதாவது கிட்டத்தட்ட 3 மணின்னு வச்சுக்கோங்களேன், பின்னிரவு 3 மணி அளவில் அந்த சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போறார், வெளியேறுகிறார், கூட்டணி விட்டு வெளியேறுறாரு. ஆனாலும் கூட அவர் போய் உச்சம் பெறுகிறார் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல. ஆகையினால அந்த அந்த சமயத்திலும் கூட இவர் எது வரைக்கும் இருக்கிறார்னா 27/3/2026 வரைக்கும் மீனத்தில் சுக்கிரன் இருப்பார், உச்சம் பெற்று தான் இருப்பார். ஆகையினால கிட்டத்தட்ட 7/2/2026 முதல் 27/3/2026 வரை உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சின்ன ஒரு பரிசு, ஆண்டவனுடைய பரிசு, இறைவனுடைய பரிசு என்ன அப்படின்னா, நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு கோடீஸ்வரனாக கூட ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு பாக்கியம். கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னால் கோடிக்கணக்கான பணம் என்றும் வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையில நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு காணி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறேன், 20 வருஷம் 30 வருஷ கனவு, இதுவரைக்கும் அதுக்குண்டான சந்தர்ப்பமே கிடைக்க மாட்டக்கு என்று ஏங்கி காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு கிரவுண்டு இடமாவது வாங்கி போடக்கூடிய ஒரு யோக அமைப்பு வந்து சேரும். ஆக வாழ்க்கையில எல்லாருமே பணத்துக்கு தான் ஆசைப்படுறாங்கன்னு சொல்ல முடியாது. எத்தனை பேர் வந்து நிலபுலன்களுக்கு ஆசைப்படுவாங்க, சில பேர் வீட்டுக்கு ஆசைப்படுவாங்க, சில பேர் வந்து எனக்கு இந்த பெண் கிடைத்தால் எனக்கு அதை விட பெரிய யோகமே வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்க நினைத்தது எதுவோ அது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குது. இன்னும் சில பேருக்கு எனக்கு அரசு உத்தியோகம் கிடைச்சா போதும், அரையணா காசுனாலும் அரசாங்க உத்தியோகம் கிடைச்சா போதும்னு காத்திருப்பாங்க. அவர்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு திருமணமே நடக்க மாட்டேங்குய்யா, நான் எத்தனையோ 10 வருஷமா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், கடைசி நேரத்தில் அப்படி இப்படின்னு எந்தையாவது ஒன்று தடையை சொல்லிட்டு போயிருந்தாங்கய்யா அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைய பெற்று, இதுவரையிலும் நீங்கள் கண்டிராத கேட்டிராத வரன் அமைய பெற்று திருமணம் நிச்சயமாக நல்லபடியாக முடியும். இன்னும் சில பேருக்கு 10 வருஷம் 15 வயசாயாச்சியா பிள்ளை பிறக்க மாட்டக்கு அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை அல்லங்கில் பெண் குழந்தை, அதாவது இதில் இந்த காலத்தில் பெண் குழந்தை பெற்றெடுத்தால்தான் பிற்காலத்தில் வந்து நல்லா இருக்கும்னு வேற நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நான் அனுபவத்திலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நிறைய குடும்பங்களில். அதுபோல நல்ல குழந்தை உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். இன்னும் வயது முதிர்ந்தவர்களுக்கு எனக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும், மன நிம்மதி வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அருமையாக கிடைக்கும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும். இப்படியாக கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் நல்ல யோகா அமைப்பு காத்திருக்கின்றது.
கல்வி படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஏழரை ஜென்மச்சனி அப்படின்னு ஏற்கனவே நடந்து இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து தடுமாற்றம் சில பேருக்கு இருந்திருக்கும். பிள்ளைகளுக்கு அந்த தடுமாற்றம் இந்த காலகட்டத்தில் விலகி நல்லபடியான தேர்ச்சியில வெற்றி பெற்று நல்ல பள்ளி நல்ல கல்லூரி கிடைக்க பெறக்கூடிய அருமையான வாய்ப்பு உண்டாகும். கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இந்த இதெல்லாம் ரீசண்டாக என்ன காதல் அப்படிங்கிற ஒரு போக்கத்துக்கு போகிறாங்க. அந்த காதல் என்பது வந்து சில பேருக்கு வந்து ஏமாற்றமாகவும் தடுமாற்றமாகவும் குழப்பமாகவும் போயிருக்கும். இந்த காலகட்டத்தில், அதாவது 7/2/2026 முதல் 7/2/2026 முதல் கிட்டத்தட்ட 27/3/2026 வரைக்குள்ள இந்த காதல் நிச்சயமாக வெற்றியடையும். நீங்கள் நினைத்தது போல திருமணத்துக்கே சென்றுவிடும். அதாவது கிளைமாக்ஸ் அந்த மாதிரி சென்று நல்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு கட்டம். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் குருவின் பார்வை. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் செய்த புண்ணியம், உங்களுடைய குடும்ப பாரம்பரியம் செய்த புண்ணியம், உங்கள் தாய் தகப்பன் செய்த புண்ணியம், அதன் மூலமாக அந்த புண்ணியங்களில் இருந்த பங்கீட்டுகள் இறைவன் இப்பொழுது உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்றார் அருளை. அதே போல அந்த திருமண வாழ்க்கை என்பது வந்து கிடைக்குமோ கிடைக்காதோ என்று காத்திருந்தவர்களுக்கு, அதாவது வரன் தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறந்த வரனாக அமையும். அத வரன் அமைவது பெரிதல்ல, சிறந்த வரனாக அமைய வேண்டும். நாம நினைச்சது போல அமையணும், அதுதான் வாழ்க்கை. என்னமோ ஒன்று அமைஞ்சதியா வாழ்க்கையில, இது வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டேன், ஆனா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அப்பமே வேண்டான்னு சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு. இப்படி நிறைய குடும்பங்கள் இருக்குது. அது அந்த காலத்துல இருந்தே இருக்குது. முதலே இப்படியெல்லாம் தெரிஞ்சதுன்னா நான் வேண்டாம்னு சொல்லியிருப்பேனே, கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன் ஐயா அப்படின்னு நொந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எப்பயுமே ஒன்று போதிக்கும் போது தெரியாது, பாதிக்கும் போது தான் தெரியும். அது நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்கிறார். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது எல்லையை கடந்து எவ்வளவு தூரம் போயாச்சு, ஆனால் இது ஒன்றும் பண்ண முடியாது. ஆக அது போல இல்லாமல் நாம் நினைத்தது போல அமையக்கூடிய ஒரு யோகம்தான் உண்மையிலே யோகம். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு திருமணம் என்பது வந்து கும்பராசிலே பிறந்தவர்களுக்கு அருமையாக நடந்து காட்டும். அடுத்து அந்த மன வாழ்க்கையை ஏற்ற பின் கிரகஸ்தன் அல்லது குடும்பஸ்தன் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், கருத்து வேற்றுமைகள், சண்டை சச்சரவுகள், ஏன்னா பண வசதி அங்கங்க தடுமாற்றம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இல்லாள் என்ன பெத்ததாயே இந்த காலத்துல காசு பணம் இல்லைன்னா மதிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. கலிகாலம். அந்த காலத்துலதான் பெத்ததாய் வந்து என்ன கொண்டு வந்தாலும் சரி என்ன கொண்டு வராட்டிலும் பெத்ததாய் வந்து உருத்தா இருப்பா அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலத்துல அதெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு.
வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேடா பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் போயிடுச்சு. ஆக இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆக பெற்றதாயே அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அளவில் இருக்கும் பட்சத்தில் இப்போ மற்ற மனைவியை வந்து சொல்லவா செய்யணும்? அந்த மாதிரி கருத்து வேற்றுமைகள் பணத்தட்டுப்பாட்டினால் ஏற்படுத்தப்பட்டு கொண்டு வந்ததை இந்த காலகட்டம் பண நிறைவு கிடைக்கக்கூடியதாக அமைய பெறும். இந்த பண நிறைவு என்பது உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்திற்குள் ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகள் மூலமாகவோ அல்லங்கில் சில பேருக்கு மண் மூலமாகவோ அந்த மண் சம்பந்தப்பட்ட துறைகள் மூலமாக பெரிய பொக்கிஷம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்காக இது காட்டுகின்றது. 6 கிரக கூட்டணியில வந்து ராகு உள்ள அடங்கி இருக்கிறார். அவர்தான் மறைப்பொருளை எடுத்து கொடுக்கக்கூடியவர் ராகு. அது இதுவரைக்கும் உங்க ராசியில் தான் இருக்கிறாரு. ஆனாலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர அதை நிறைவேற்ற ஒரு காலகட்டம் வரவில்லை. இப்பொழுது எல்லாரும் கூடியிருக்கிறாங்க. மகாராஜா கூடியிருக்கிறாரு, படைத்தளபதி கூடியிருக்கிறாரு, அதே போல இளவரசனும் கூடியிருக்கிறாரு, மந்திரி பிரதானியும் இருக்கின்றார். அதே போல அந்த சேவகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், store keeper and time keeper அப்படின்னு சொல்லக்கூடியவர், இந்த 3 பதவிகளையும் வகிக்கக்கூடிய அந்த சனி, இன்னொரு முக்கியமான பதவி நீதி தேவன் என்ற ஒரு பெரிய கௌரவ பதவியும் அவருக்கு உண்டு. அதுதான் அவர் உலகத்திலே நிறைய செஞ்சுக்கிட்டு வராரு. இவர் தான் உங்களுடைய ராசி நாயகன். இந்த காலம் வரைக்கும் உங்க ராசியில தான் இருந்தார். ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்து அவர் அப்பப்ப வக்கரத்திலேயே சுழண்டுகிட்டு இருந்ததுனால ஒண்ணுமே உங்களுக்கு கொடுக்க முடியல. என் பிள்ளை அப்படின்னு நினைக்கிறாரு, ஆனாலும் கொடுக்க முடியல. அப்படிப்பட்டவரும் அங்கே இருக்கின்றார். அதோடு இந்த வீட்டை விட்டு அதுக்கு அடுத்து வெளியே கிளம்ப போறார். மார்ச் 6ஆம் தேதி வெளியே கிளம்ப போறார். அடுத்த வீட்டு பக்கத்து வீட்டுக்கு போக போறார். ஆக அதுக்குள்ளே ஏதாவது செஞ்சாகணும். கார்த்திகை 1ஆம் தேதி 17/11/2025 உங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் என்று முடிவெடுத்து காத்து கொண்டிருக்கின்றார். இவர்களோடு புதையலுக்கு நாயகன், மறைபொருளுக்கு நாயகன், அதிர்ஷ்டத்திற்கு நாயகன், உளவாளி தலைவன் இப்படி என்று சொல்லக்கூடியவருமாகிய ராகு பகவானும் அங்கே இருக்கின்றார். இத்தனை பேரும் கூடும் பொழுது உங்களுக்கு ராஜ உபச்சாரத்தோடு நல்ல பொக்கிஷம் கிடைக்கும். இத்தனையும் சேர்த்து அந்த 2 11 நாயகன் குரு பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அதிலும் வக்கரகதியாக இருக்கின்ற காரணத்தினாலே தனது நிலை இழந்த கட்டத்தில் அவர் இத்தனை பேரையும் பார்க்கிறார். உங்களை மட்டுமா பார்க்கிறாரு, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அவரு இருக்கிற இடம் பாழாயிரும், பார்க்கிற இடம் கோடி ஆயிரும்.
புலப்பட்டு விடும், அதாவது உருப்படும். அப்படிப்பட்டதுதான் குருவினுடைய பார்வை. ஆக உங்களை பார்க்கின்ற காரணத்தினாலே ஏழை வாழையாக இருந்தாலும் பெரிய கோடீஸ்வரனாக ஆக்கி காட்டிடுவார் இந்த கட்டத்தில். உங்களுடைய பாக்கியத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே அதை அனுபவிக்கவும் வைப்பார். பெண் சிநேகிதம் ரொம்ப சுத்தமாக கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல அதை அனுபவிக்கக்கூடியதற்கு பொன் பொருள் ஆதாயம் வேணும் இல்லையா, அதையும் கொண்டு வந்து கொடுக்கிறார். லாப வீட்டை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அது அவருடைய வீடு தான். ஆக எதை தொட்டாலும் பொன்னாகும், பொருளாகும், யோகமாகும், தொட்டது தொலங்கும் விளங்கும் என்ற கணக்கிலே அமைந்து காணப்படுகின்றார். உங்களுடைய தாயாருக்கு எந்த குறையும் வைக்காத அளவுக்கு நல்ல ஒரு அருமையாக நீங்க வேலை செய்வீங்க. அதே சமயத்தில் தோப்பனாரை கைவிடாமல் தோப்பனாருடைய சப்போர்ட்டோடு தோப்பனார் வர்க்கமும் உங்களுக்கு இப்பொழுது இணைகின்றது. ஆக தாய் தந்தையருடைய ஆசி முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதோடு ஆசான் என்று சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு எப்போதும் உங்களுக்கு ஆலோசனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வாத்தியார், ஒரு குரு, ஒரு குருக்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா கண்டிப்பாக வந்து சேர்வார். கிட்டத்தட்ட கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இருந்தாலும் பிப்ரவரி 7ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக கிடைச்சிருவார். நேருக்கு நேர அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக கூட அமைந்துவிடும். தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும் என்ற கோணத்திலே இந்த கும்பராசியிலே பிறந்த உங்கள் அத்தனை பேருக்குமே நல்ல யோகங்களை வழங்கக்கூடிய ஆற்றலை இந்த இறைவன் உங்களுக்கு குருவின் மூலமாக வழங்குகின்றார். இறைவன் குரு மூலமாக கொடுக்கின்றார். குரு உங்களுக்கு நேரடியாக வரமாட்டார், அவர் சார்பாக யாரோ ஒருத்தரை அனுப்பி வைப்பார். ஆகையினால பொன் பொருள் புதையல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த யோகம் உங்களுக்கு அருமையாக அமைந்திருக்கின்றது. 6 கிரக கூட்டணி யாருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுல முதல் தர யோகம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. ஆகையினாலே வாழ்க்கையில் வித்தியாசமான முறையிலே உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றம், அதிலும் நல்ல மாற்றம், நல்ல யோகம் போகம் இவைகள்லாம் அமையக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதே போல அந்த வயது வந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம், 60 60 கடந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய குறைவு அப்படின்னு தான் கணக்கு முதல்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது, ராசி நாயகனே அங்கே தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து அவர் வந்து 12ஆம் இடத்துக்கு போறார், 2ஆம் இடத்துக்கு தான் போறார். ஸோ ஆரோக்கியம் நிச்சயமாக சிறப்பாக விளங்கும். ஆறுக்குடைய சந்திரன் அந்த 21/2/2026 பின்னிரவு மணி 1:20 அளவில் சந்திரன் வந்து ஆறுக்குடைய சந்திரன் 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஸோ ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். இதுவரையிலும் பிரச்சனை இருந்து வந்துச்சுனாலும் இனிமேல் அந்த பிரச்சனைகள்லாம் அப்பட்டமாக மாறி போயிரும். ஆகையினால் இந்த செவ்வாய் உச்சம் பெறும்போதே மாறி போயிடும். அதுக்கடுத்து உங்கள் ராசிக்குள்ளே வந்த உடனே குருவினுடைய பார்வை படுகின்ற காரணத்தினாலே ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். எந்த விதமான பயமும் வேண்டாம்.
ஆக அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபம் எல்லாம் கிடைக்குது. நல்ல அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் வழங்குகின்றார். இதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கையில் பொக்கிஷமாக கொடுக்க போகின்றார் இறைவன். இந்த ஆறு கிரக கூட்டணி உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கண்டிப்பாக எல்லோருக்கும் கொடுக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் இதே போல சகல துறைகளில் மேம்பாடு அடைந்து வாழ்க்கையிலே மன நிம்மதியோடு விளங்கக்கூடியதாகவும் அருமையான யோகத்தை பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் அமையப் போகின்றது. நன்றி, வணக்கம்.